Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி கோவில் உண்டியலை உடைத்த மர்ம நபர்கள் காணிக்கை பணத்தை திருடிச் சென்றிருக்கின்றனர். அறந்தாங்கி அடுத்த மேலப்பட்டு என்ற கிராமத்தில் புகழ்பெற்ற பிச்சாளம்மன் கோவில் உள்ளது. சுற்று வட்டார கிராமங்களை சேர்ந்த மக்கள் இந்த ஆலயத்தில் வழிபாடு நடத்துவது வழக்கம். கடந்த ஆண்டு இந்த ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் உண்டியல் காணிக்கை எண்ணாமல் இருந்தது. இந்நிலையில் நேற்று இரவு கோவிலுக்குள் புகுந்த மர்ம நபர்கள் உண்டியலை தூக்கிச் சென்று உள்ளனர். அருகே உள்ள குளக்கரையில் வைத்து உண்டியலை உடைத்த மர்ம நபர்கள் காணிக்கை பணத்தை மட்டும் அள்ளிக்கொண்டு தப்பி ஓடிவிட்டனர். இதுகுறித்து கிராம மக்கள் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.